வணக்கம் அன்பு நண்பர்களே. இரண்டு மாநிலங்களுடைய தேர்தல் முடிவுகள் எக்ஸிட் போல் வெளியானதுல congress கட்சி தான் ஜம்மு kashmir மட்டுமில்லாம ஹரியானாலையும் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற விதமா கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்கு. ஜம்மு kashmir, haryana இரண்டுலையும் பாஜக பின்னடைவு அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல அண்மையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சி வழக்கமா பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய இருக்கை கூட congress உக்கு கிடைக்காம தான் 2014 மற்றும் 2019 தேர்தல்கள் நடந்து முடிஞ்சுச்சு. ஆனா அந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது congress கட்சியும் ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. இந்தியா கூட்டணி அப்படிங்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு பெயரும் வச்சிருந்தாங்க. இந்தியா அப்படிங்கக்கூடிய அந்த பெயரே அந்த கூட்டணிக்கு ஒரு பலம் சேர்க்கிறதா அமைஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் இருக்கக்கூடிய 543 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி போட்டியிட்டதுல 234 தொகுதிகள்ல வலுவான ஒரு எதிர்கட்சியா வந்து அமர்ந்துட்டாங்க. அதுல congress கட்சி மட்டும் தனியா 99 தொகுதிகள் பிடிச்சிருந்தாங்க. அதற்கு பின்பு நடந்த முதல் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால, அதாவது ஒரு பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பின்பு நடக்கக்கூடிய முதல் தேர்தல் அப்படிங்கக்கூடிய வகையில haryana மாநிலத்தினுடைய தேர்தல் முதல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டுச்சு. haryana மாநிலத்துல மொத்தம் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் 90. இந்த 90ல இப்ப பெரும்பான்மையான கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்ன வந்திருக்குன்னா, 50 முதல் 54 வரையிலான தொகுதிகளை தனிப்பெரும்பான்மையாக பிடிச்சு congress ரூலுக்கு வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் பேசப்படுது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அங்க பாஜக தான் haryana மாநிலத்துல ஆட்சி கட்டில இருந்தாங்க. தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சிருந்த பாஜக இப்ப தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன என்ன வகையான காரணங்கள் அப்படிங்கிறத முதல்ல சுருக்கமா பாத்திரலாம். முதல்ல 10 ஆண்டுகள் ஆட்சி அப்படிங்கிறது ரொம்ப அடர்த்தியான ஒரு காலகட்டம். அந்த 10 ஆண்டு ஆட்சியினுடைய அயற்சி மக்களுக்கு இருந்துச்சு. சோ அவங்ககிட்ட ஒரு மாற்றம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது முதல் காரணமா பார்க்கப்படுது. அதற்கு பின்பு வேறு என்னென்ன வகையான காரணங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தா, ரொம்ப முக்கியமா டெல்லியில நடந்த விவசாயிகள் போராட்டம். அந்த விவசாயிகள் போராட்டத்தை லீட் பண்ணி கொண்டு போனது எல்லாமே பஞ்சாப் மற்றும் haryana மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் தான். சோ அந்த விவசாயிகள் மத்தியில இந்த போராட்டம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் இல்லாம haryana மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய ஓட் பெர்சன்டேஜ் அடிப்படையில ஓட் ஷேரிங்கை நம்ம 3 வகையா வகைப்படுத்தலாம். அதாவது 5ல் 1 பங்கு ஓட்டுகள் தலித் சமூகத்தினுடைய ஓட்டுகள். அதற்கு அடுத்த இடத்துல பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கள் வருது. அதற்கும் பின்பாக நம்ம ஒரு பட்டியல்ல பார்த்தோம்னா அதற்கு அடுத்த இடத்துல விவசாயிகளுடைய ஓட்டு வருது. சோ அந்த விவசாயிகள் மத்தியில பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது அந்த மத்திய வேளாண் சட்டங்கள், புதிதாக கொண்டு வர அந்த வேளாண் சட்டங்கள், தொடர்ச்சியாக டெல்லியில் நடைபெற்ற போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு முதுகெலும்பா பேக் போனா பின்னாடி இருந்த மிக முக்கியமா குறிப்பிட போனா பஞ்சாப் haryana விவசாயிகள், இதெல்லாம் ஏற்படுத்துற அந்த தாக்கம் haryana மாநிலத்துக்குள்ள கடுமையான ரியாக்ஷனை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் மட்டும் இல்லாம இமாச்சல பிரதேசத்துல இருந்து அண்மையில நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க கங்கனா ரணாவத், பிரபலமான பாலிவுட் நடிகை. அவங்க பாஜக சீட் வாங்கி ஜெயிக்கவும் செஞ்சிருந்தாங்க. அவங்க அண்மையில இதை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க.
மத்தியில மீண்டும் வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்திருக்க வேண்டும், கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க பேசின தொனி வந்து தேர்தல் நேரத்துல கடுமையான தாக்கத்தை எதிரொலிச்சிச்சு. அது ஒட்டுமொத்தமா விவசாயிகளுடைய வாக்குகளை இவர்களை விட்டு வெளியே நகர்த்திருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, விவசாயிகள் தரப்புல இந்த ஒரு பிரச்சனை. ரெண்டாவதா பார்த்தா மல்யுத்த வீரர்களோட விவகாரம். மல்யுத்த வீரர்கள் அங்க இருக்கக்கூடிய அடக்குமுறைகள், பாலியல் ரீதியான சீண்டல்கள், இதையெல்லாம் மையப்படுத்தி டெல்லியில நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இதெல்லாம் விட அண்மையில ஒலிம்பிக்ல பைனல்ஸ் வரையும் போய் ஒலிம்பிக்ல பங்கெடுத்து கடைசி 50 கிலோ எடை கொண்ட பிரிவுல 100 கிராம் கூட இருக்காங்க அப்படின்னு வெளியேற்றப்பட்ட வீராங்கனை congress கட்சியினுடைய பக்கத்துல சாய்ந்திருந்தாங்க. காங்கிரசினுடைய வேட்பாளராக கூட அவங்க கண்டஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம அவங்க election நேரத்துல ஒரு மிக முக்கியமான விஷயத்த ஓபன் பண்ணாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்புதான் அவங்க காங்கிரஸ்ல இணைந்தாங்க. இணைந்த கையோட அவர்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. சோ அந்த மல்யுத்த வீரர்கள் பிரச்சனை ஒரு பெரிய அளவுல அந்த மாநிலத்துல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் மட்டும்தான் காரணமானா அந்த மல்யுத்த வீராங்கனை இன்னொரு விஷயத்த ஓபன் பண்ணியிருந்தாங்கன்னு, அது வேற ஒண்ணும் இல்ல, ஒலிம்பிக் போட்டியில 100 கிராம் எடை கூட இருந்தாங்கிறதுனால அவங்க வெளியேற்றப்பட்டதுனால பதக்கம் கிடைச்சிருந்தா கூட அவங்களுக்கு அவ்வளவு பெயர் புகழ் கிடைச்சிருக்குமான்னு தெரியாது. அதை விட அதிகமா ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடியும் அவரை சந்திக்க விரும்பினாராம். அந்த மல்யுத்த வீராங்கனையை சந்திக்கிறத இவங்க தான் அவாய்ட் பண்ணிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரயில்வே பணியாளரா இருந்தாங்க. அந்த பணியும் ராஜினாமா பண்ணிட்டு தான் congress கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. ஏன் மோடியே சந்திக்கணும்னு சொல்லும் போது நீங்க சந்திக்கல அப்படின்னா, 2 பேர் பேசுறாங்க, அவங்க வந்து முழுக்க முழுக்க நாங்க வந்து கேமரா வச்சு நாங்க ஷூட் பண்ணுவோம் அந்த சந்திப்பை அப்படின்னு சொன்னாங்க. சோ அதுல என்னுடைய உணர்வுகள் பதிவாகாத, அவர் இதை ஒரு போட்டோ ஷூட்டா தான் பயன்படுத்துறாருன்னு அவங்க பேசியிருந்த விவகாரமும் தேர்தல் நேரத்துல ஒரு பெரிய அளவுல எதிரொலிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி, இதெல்லாம் மட்டும்தான் காரணமானா அங்க haryana மாநிலத்துல ஜாட் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகமும் தலித் சமூகமும் ஒரு எதிரெதிரான மனநிலை கொண்டவர்களா இருக்காங்க. இவங்க ஒருத்தர் ஆதரிச்சா அவங்க எதிர்ப்பாங்க, அவங்க ஒருத்தர் ஆதரிச்சா இவங்க எதிர்ப்பாங்கிறதா மனநிலையா இருந்துச்சு. ஆனா congress கிட்டத்தட்ட முதல் முறையா ஜாட் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியும் அதே நேரத்துல தலித் சமூகத்திலிருந்து ஒரு பிரதிநிதியும் போக்கஸ் பண்ணி ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல ஒன்னா கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த இரண்டு சமூகங்களுடைய ஓட்டுகளையும் congress ஒரு பக்கமா அறுவடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு வகையில பார்த்தா மத்தியில எப்படி பாஜக ஆட்சி 10 ஆண்டுகள் இருந்து அடுத்து தேர்தல் களத்துக்கு வருகிற பொழுது கொஞ்சம் பலவீனமான ஒரு வெற்றியை தான், அதாவது தனிப்பெரும்பான்மை இல்லாத ஒரு வெற்றியை தான் பெற முடிஞ்சிச்சோ அதே மாதிரிதான் haryana மாநிலத்திலையும் சம்பவம் நடந்திருக்கு. haryana மாநிலத்திலையும் 10 ஆண்டு ஆட்சியில சில வெறுப்புகள் மக்கள் மனதுல உருவாயிருந்துச்சு. சோ அந்த வெறுப்புகளுடைய அடிப்படையில பாக்குறப்ப அங்கு இயல்பாகவே காங்கிரசுக்கு ஓட் ஷேரிங் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கங்கனா ரணாவத்தினுடைய ஒரு பிரச்சாரம், கங்கனா ரணாவத் முன்னெடுத்த விஷயங்கள் இதெல்லாம் அந்த மக்களுடைய மனதை கலங்கடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, அந்த மாநிலத்துல தலித் சமூக மக்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். அதே மாதிரி congress கட்சியினுடைய அகில இந்திய தலைமை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்க மல்லிகார்ஜுன கார்கே, அதனால அவரும் அங்கு போய் களப்பணி செய்தாரு, பிரச்சாரம் செய்தார். சோ அந்த வகையில பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்த்துதான் அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் களத்துல பெரிய அளவுல எதிரொலிச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய 90 சட்டமன்ற தொகுதிகள்ல congress கட்சி 54 தொகுதிகளுக்கு குறையாம வாகை சூடும் அப்படிங்கிறதான் எக்ஸிட் போலோட சராசரியான கருத்து கணிப்புகளை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. சரி, அது மட்டும்தான் காரணமா அப்படின்னா, இதை தாண்டி மக்கள் மத்தியில ஒரு congress ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இங்க பாஜக இருந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையும் சொல்லப்படுது. அப்படின்னா ஜம்மு kashmir மாநிலத்தினுடைய நிலைமை என்னன்னா, அதுலயும் எக்ஸிட் போல்ல congress அலையன்ஸ், அங்க congress தனித்து வர முடியாதுங்கிறாங்க, congress அலையன்ஸ் வெல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜம்மு kashmirல அப்படின்னா என்ன வகையான காரணங்களா இருக்கும், பாஜக ஏன் ஜம்மு kashmirல பின்னடையுது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணங்களை மட்டும், டாப் 3 காரணங்களை மட்டும் நம்ம இந்த வீடியோல லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம். முதல்ல ஜம்மு kashmir மாநிலத்துல கடைசியா 2014 தான் தேர்தல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா ஜம்மு kashmirல தேர்தலே நடக்கல. இப்ப நடந்த தேர்தலே உச்சநீதிமன்ற உத்தரவின்படி செப்டம்பர் மாதத்துக்குள்ள தேர்தல் நடத்துங்க அப்படின்னு வந்த அறிவுறுத்தலுக்கு பின்னாடிதான் இந்த தேர்தலே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜம்மு kashmir வந்து ஜம்மு kashmir தனித்தனி யூனியன் பிரதேசமாகவும் மாற்றி இந்த தேர்தல் சந்திக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜம்முல பாஜக கணிசமான இடங்களை பிடிக்குங்கிறாங்க. கிட்டத்தட்ட 23 தொகுதிகள் வரையும் ஜம்முல பிடிக்கும். ஆனா kashmirல bjp வாஸ் அவுட் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 376 நீக்கம், kashmir மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கம் பண்ணினது அப்படிங்கிறது வந்து கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை விரும்பல. bjp அரசு ஒரு 376 ஆர்டிகலை நீக்கம் பண்ணினது அப்படிங்கிறது வந்து அந்த மக்களால ஒரு வெறுக்கப்படக்கூடிய ஒன்னா மாறி இருக்கு. அது அந்த மக்களால ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறதான் இந்த விஷயம் உள்வாங்கிக் கொள்ள முடியுது. சரி, அது மட்டும் தான் காரணமா அப்படின்னு பார்த்தா ஜம்மு kashmir மாநிலத்துல வேறு என்ன வகையான தாக்கம் இருக்கு அப்படின்னா, இயல்பாகவே அந்த kashmir பள்ளத்தாக்கு பகுதியில அடர்த்தியான இஸ்லாமிய வாக்கள் இருக்கு. அவர்கள் நீண்ட நெடிய காலமாக, இன்னும் சரியா சொல்ல போனா முத்தலாக் தடை சட்டமா இருக்கலாம், அண்மையில் கொண்டு வரப்பட்ட வக்பு சட்ட திருத்த மசோதா, அந்த மசோதாவை பாஜகவால் நிறைவேற்ற முடியல. அது பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு விசாரணைக்கு போயிருக்கு. அந்த வக்பு சட்ட திருத்த மசோதா இஸ்லாமிய சொத்துக்களை, அதாவது இஸ்லாமியர்கள் தானமாக வழங்கிய சொத்துக்களை, முன்னோர்கள் தானமாக வழங்கிய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை இஸ்லாமியர் அல்லாதவரும் நிர்வகிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தம். அந்த இஸ்லாமியர் அல்லாதவர்னா மாவட்ட ஆட்சியர் தொடங்கி பல அதிகாரிகளையும் உள்ள கொண்டு வராங்க. முன்னாடி எப்படின்னா, அந்த சொத்து வஸ்துக்கள்ல பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை யாரு விசாரிப்பாங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதியோ அல்லது ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகளோ, அவங்க இஸ்லாமியர்களா இருப்பாங்க. ஆனா இந்த முறை அப்படி இல்லாம ஒரு விசாரணைக்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. சோ அந்த வகையில பார்த்தா அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியல. ஏன்னா இந்தியா கூட்டணி வலுவா இருக்காங்க பாராளுமன்றத்துல. சோ bjp அரசால் நிறைவேற்ற முடியாம அது பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு விசாரணைக்கும் அதை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இப்படியான காலகட்டத்துல அந்த வக்பு சட்ட திருத்த மசோதா, kashmirக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கிறது, இதெல்லாம் kashmir பள்ளத்தாக்கு பகுதியில எதிரொலிக்குது. அங்கு பாஜக பள்ளத்தாக்கு பகுதிகளில் ஒரு தொகுதியே வென்றாலே பெரிய விஷயம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அங்க வந்து எளிதாக congress அலையன்ஸ் வின் பண்றாங்க அப்படிங்கிறத தான் நம்மளும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3 தொகுதிகள் இருக்காங்க ஜம்மு kashmirல. அந்த 3 பாராளுமன்ற தொகுதிகள்லையும் எந்த தொகுதியிலையுமே அவங்க கண்டஸ்டே பண்ணல அப்படிங்கிறது பாஜகவுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவை நமக்கு காட்டுது. சோ இந்த ஜம்மு kashmir மாநில தேர்தலும் அதே போன்று haryana தேர்தலையும் பாஜக ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு. ஏற்கனவே congress கட்சியை பொறுத்தவரை வட இந்தியால இமாச்சல பிரதேசத்துல மட்டும்தான் ஆட்சியில் இருக்காங்க.
இந்த நிலையில டெல்லிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய haryana மாநிலத்தில் அவங்க ஆட்சிக்கு வர்றதன் மூலமா ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையா அது congress கட்சிக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. பார்க்கலாம், congress கட்சியினுடைய இந்த வெற்றியை அடுத்து நடக்க இருக்கக்கூடிய இரண்டு மாநில டிசம்பர் மாதத்தில் வர இருக்கக்கூடிய இரண்டு மாநில தேர்தல்களையும் எதிரொலிக்க போகிறது அல்லது பாஜக இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.